முன்னொரு காலத்துல சீதா நகரம் அப்படிங்கிற ஊர்ல ரங்கையாவும் அவனுடைய மனைவியான சாந்தாவும் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ரங்கையாவுக்கு இருக்கிற சொத்து அஞ்சு ஏக்கர் வறண்ட பூமியும் ஒரு வீடு மட்டும்தான். ஆனா ரங்கையாவுக்கு உழைக்கிறது அப்படின்னா சுத்தமா பிடிக்காது. ராஜா மாதிரி வாழணுங்கிறது அவனுடைய ஆசை. ஆனா கஷ்டப்பட விருப்பம் இல்ல. அதனால ஊரை சுத்தி கடன் வாங்கி சொத்து எல்லாத்தையுமே இழந்துட்டான். ஒரு நாள் காலையில ரங்கையா வீட்டோட திண்ணையில ராஜா மாதிரி உக்காந்துகிட்டு இருக்கும்போது சாந்தா வெளியில வந்தா. ஏங்க, விடிஞ்சு எவ்வளவு நேரம் ஆச்சு? வயலுக்கு போற எண்ணம் இருக்கா? இல்ல எப்பவும் போல திண்ணையில உக்காந்துக்கிட்டு மரத்தை எண்ண போறீங்களா?
ம் சாந்தா வந்துட்டியா? நல்லதா போச்சு. சில்லுன்னு காத்து வீசுதில்ல, கொஞ்சம் சுட சுட காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுக்கலாம்ல.
உங்களுக்கு இப்ப காஃபி வேணுமா? காஃபி போட பாலும் இல்ல, காஃபி தூளும் இல்ல. சுப்பையா கடையில போய் கேட்க போனா பழைய பாக்கிய தீத்துட்டு புதுசா ஏதாவது வாங்குங்கன்னு மூஞ்சிக்கு முன்னாடி சொல்றாரு.
ம் அந்த சுப்பையா எப்பவும் அப்படிதான், எப்பவும் நம்மளையே தான் கவனிச்சுக்கிட்டு இருப்பான். அவன் கடையில் இருக்கிற பொருளெல்லாம் விற்கணும் இல்லையா?
விற்கிறதுக்காக பொருள் கொடுத்த காலம் எல்லாம் போச்சு. இப்ப ஊர்ல எல்லாருக்கும் உங்களை பத்தி நல்லா தெரிஞ்சு போச்சு. ஊர்ல எல்லாரும் உங்களை கடங்கார ரங்கையான்னு கூப்பிடுறாங்க. எவ்வளவு வெக்கமா இருக்கு தெரியுமா?
இதுல வெக்கப்பட என்ன இருக்கு? கடன் வாங்குறதெல்லாம் ஒரு பெரிய திறமை. அந்த திறமை எல்லார்கிட்டயும்லாம் இருக்காது. இந்த ஊர்ல எத்தனை பேர் கடன் வாங்கியிருக்காங்க? ஆனா நான் வாங்கியிருக்கேனே.
உங்ககிட்ட என்னால பேச முடியாதுங்க. அந்த வறண்ட பூமியையாவது குத்தகைக்கு விடுங்க, நாலு காசாவது சம்பாதிக்கலாம்.
சீச்சி, என் வயலை குத்தகைக்கு விடுறதா? எங்க அப்பாவோட கௌரவம் என்னாகிறது? நானே அதில் விவசாயம் பண்றேன். ஆனா அதுக்கு பணம் வேணுமே.
அதுக்கு பணம் கூரைய பிச்சுக்கிட்டு விழ போகுதா என்ன?
ஏன் விழாது? அதான் பூபதி இருக்கான்ல, அவன் என்ன பணம் கொடுக்க மாட்டேன்னு நான் சொல்றான்?
ஐயோ, வட்டி வியாபாரி பூபதியா? வேணாங்க, ஏற்கனவே அவர்கிட்ட வாங்கின கடனை நாம இன்னும் தீக்கவே இல்லை. இதுல புது கடன் கேட்டா நல்லா இருக்காது.
நீ எப்பவுமே நல்லதா பேச மாட்டியா? அந்த பூபதி என் நண்பன், நான் கேட்டா இல்லைன்னு சொல்ல மாட்டான். நீ போய் காஃபி போட்டு கொண்டு வா, நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன்.
சாந்தா கோவமா அங்கிருந்து உள்ள போயிட்டா. ரங்கையா மறுபடியும் படுத்து தூங்க ஆரம்பிச்சான். மதிய நேரம் வீட்டு வாசல்ல யாரோ கத்துற சத்தம் கேட்டுச்சு. ரங்கையா துடிச்சு பிடிச்சு எழுந்திருச்சான்.
டே ரங்கையா, வெளியில வா.
வட்டி வியாபாரியான பூபதியும் அவனுடைய அடியாட்கள் ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க.
அட பூபதி ஐயாவா? வாங்க வாங்க, உள்ள வாங்க. என்னங்க ஐயா இந்த பக்கம்? அதெல்லாம் அப்புறம், முதல்ல என் பணத்தை கொடு. என்னது பணமா? நான் எப்ப பணம் வாங்கினேன்? நீங்க என்கிட்ட எல்லாம் கடன் வாங்க வந்தீங்கன்னு நினைச்சேன். என்னடா கிண்டலா? மூணு வருஷத்துக்கு முன்னாடி உங்க அப்பா பேரை சொல்லி ஆயிரம் ரூபாய் கடன் வாங்கினியே. ஆமா வாங்கினேன், அதுக்கு என்ன இப்போ?
என்ன இப்ப வா, அதுக்கு வட்டி, வட்டிக்கும் வட்டி சேர்ந்து இப்போ மொத்தம் பத்தாயிரம் ரூபாய் ஆயிருக்கு. என்னது பத்தாயிரமா?
என்னது பத்தாயிரமா?
ஆமா, இந்த பணத்தை அடுத்த அமாவாசைக்குள்ள நீ கொடுக்கணும். ஆ பூபதி ஐயா, என் கையில ஒத்த ரூபா கூட இல்லை. என்னோட அந்த வறண்ட பூமி இருக்குல்ல, அந்த வறண்ட பூமி எனக்கு வேண்டாம், இந்த வீட்டை எனக்கு கொடு.
ஐயா, இந்த வீடு இல்லைன்னா நாங்க நடுத்தருவுக்கு தான் வரணும். தயவு செஞ்சு கொஞ்சம் கருணை காட்டுங்க.
கருணை இருக்கிறதால தான் வந்திருக்கேன். அமாவாசைக்கு இன்னும் பத்து நாள் இருக்கு. பத்து நாளுக்குள்ள கடன் பணத்தை கொடுக்கலனா வீட்டை கொடுத்துட்டு நீங்க காலி பண்ணுங்க. ஐயா, என்னடா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? அவன் வீட்டில் நாற்காலி இருக்கான்னு பாருங்க, இருந்தா கொண்டு வாங்க.
அடியாட்கள் உள்ள போய் அந்த வீட்ல இருக்கிற ஒரு நாற்காலி, ரெண்டு பித்தளை பொருட்களை வெளியில எடுத்துட்டு வந்தாங்க. ஐயோ, அது என் பிறந்த வீட்ல இருந்து கொண்டு வந்தது.
இத வட்டிக்காக எடுத்துக்கிறேன், ஞாபகம் வச்சுக்க ரங்கையா, பத்து நாள் தான்.
பூபதி அவனுடைய ஆட்களும் அங்கிருந்து போயிட்டாங்க. பாவம் சாந்தா அதே இடத்துல உட்காந்து அழ ஆரம்பிச்சிட்டா. பாத்தீங்களா என்ன ஆச்சுன்னு? இருக்கிற வீடு போக போகுது, இனி நடுத்தெருவுக்கு வரப்போறோம்.
சாந்தா, அழாத,
அழாம என்ன பண்ண சொல்றீங்க? இப்ப அந்த பத்தாயிரம் ரூபாவை எங்க இருந்து கொண்டு வர போறீங்க?
நான் பாத்துக்கிறேன், என்னை கொஞ்சம் நீ தனியா விடு.
அன்னைக்கு நாள் பூரா ரங்கையா அறைய விட்டு வெளியில வரவே இல்ல. சாந்தா அழுதுகிட்டே தான் இருந்தா. அடுத்த நாள் காலையில சாந்தா எழுந்திருச்சு போய், என்னங்க என்னங்க கதவு திறங்க. உள்ள இருந்து எந்த ஒரு பதிலும் வரல. சாந்தா அதை கேட்டு பயத்துல கத்த ஆரம்பிச்சிட்டா. ஐயோ, எல்லாரும் வாங்க, என் வீட்டுக்காரு என்னமோ பண்ணிக்கிட்டாரு. அதை கேட்டு அக்கத்து பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருமே ரங்கையாவோட வீட்டுக்கு வந்து கதவை உடைச்சு உள்ள போனாங்க. ஐயையோ, என்ன அனாதையா ஆக்கிட்டு போயிட்டீங்களேங்க.
ஐயோ ரங்கையா, என்னடா இப்படி பண்ணிட்ட? பாவம், அந்த பூபதி மிரட்டினதால தான் இவன் இப்படி பண்ணிக்கிட்டான் போல. சாந்தாம்மா, அழாதம்மா, நடக்கக்கூடாதது நடந்து போச்சே.
ரங்கையா இறந்து போயிட்டான் அப்படிங்கிற விஷயம் ஊரெல்லாம் பரவுச்சு. அது பூபதிக்கும் தெரிய வந்துச்சு.
என்னது, ரங்கையா செத்து போயிட்டானா? அப்படின்னா என்னுடைய பத்தாயிரம் ரூபாய் கோவிந்தாவா? ச்சே!
பூபதி வேக வேகமா ரங்கையாவோட வீட்டுக்கு வந்தான். அங்க ஜனங்க கூட்டமா நின்னுகிட்டு இருந்தாங்க. சாந்தா அழுதுகிட்டு இருந்தா.
சாந்தா, போத நாடகத்தை நிப்பாட்டு. என்னங்க பூபதி ஐயா, ஒருத்தன் செத்து போயிருக்கான், இப்படி பேசுறீங்க? அவன் செத்தா நான் என்ன பண்ண முடியும்? அவனுக்கு நான் கடன் கொடுத்துருக்கேன். அவன் கடன் பணத்தை இப்ப யார் கொடுப்பாங்க?
ஐயா, என் கழுத்துல இருக்கிற தாலியை தவிர என்கிட்ட வேற எதுவுமே இல்ல. என்ன மன்னிச்சிடுங்க ஐயா.
அதான் வீடு இருக்கே, அதை எனக்கு கொடு. இது நியாயம் இல்லைங்க பூபதி ஐயா. ஒரு விதவைய வீட்டை காலி பண்ண சொன்னா இது அநியாயம். நியாயம் அநியாயம் எல்லாம் எனக்கு தெரியும். இவன் உண்மையிலேயே செத்து போயிட்டானா இல்ல கடன்ல இருந்து தப்பிக்க நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கானா? உண்மை என்னன்னு நானே பார்க்கறேன். போதும் பூபதி, செத்து போன மனுஷனை அவமானப்படுத்தாத.
ம், சரி சரி, அடுத்து என்ன பண்ணணுமோ அதை உடனே பண்ணுங்க. கடன் வாங்கினவனோட உடம்ப ரொம்ப நேரம் இப்படி வச்சிருக்க கூடாது. எல்லாத்தையும் நானே பக்கத்துல இருந்து பார்க்கறேன்.
என்னது, இப்பவே வா?
ஆமா, இப்பதான்.
ஊர்க்காரங்க பாடையை கட்டி ரங்கையாவோட உடம்ப அந்த பாடையில படுக்க வச்சாங்க. சாந்தா தன் புருஷனை பார்த்து அழுதுகிட்டு இருந்தா. ரங்கையாவுக்கு மட்டும்தான் தெரியும் சாந்தா அழுவுறதுல வெறும் நாடகம் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு. ஏன்னா இது எல்லாமே ரங்கையா போட்ட திட்டம்தான். நேத்து ராத்திரி.
சாந்தா, என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு.
என்ன அது?
நாம அந்த பூபதியை ஏமாத்தலாம்.
நம்மளால முடியாதுங்க.
முடியும். நான் செத்த மாதிரி நாடகமாடுறேன்.
என்னது?
ஆமா, நான் செத்து போயிட்டேன்னு நினைச்சு பூபதி கடன் பணத்தை கேட்க வரமாட்டான். நான் செத்துட்டா அந்த பணத்தை அவன் யாருக்கிட்ட கேட்க முடியும்?
ஐயோ, இது பெரிய பாவங்க.
இந்த வீடும் போய் தெருவுக்கு வந்தா அது நியாயமா? இங்க பாரு, நான் சொல்றத செய். நீ சத்தமா அழுவணும். எல்லாரும் மயானத்துக்கு கூட்டிட்டு போவாங்க இல்லையா? அங்க நான் கண்ணை திறந்து எனக்கு மறுஜன்மம் கிடைச்சிடுச்சின்னு சொல்றேன்.
அவங்க நம்புவாங்களா?
செத்தவன் பழச்சி வந்தா நம்பாம என்ன செய்வாங்க? நான் கடவுளை பார்த்துட்டு வந்தேன்னு சொல்றேன்.
ரங்கையாவை எல்லாருமே மயானத்துக்கு கூட்டிக்கிட்டு போனாங்க. சாந்தா அழுதுகிட்டே தான் இருந்தா. ஆனா பூபதி மட்டும் சந்தேகமா பணத்தையே பாத்துக்கிட்டு இருந்தான்.
ம், சீக்கிரம் கட்டை எடுத்து வைங்கடா. சாந்தாம்மா, கடைசியா புருஷ முகத்தை பார்த்துக்கோ.
சாந்தா புருஷ மேல விழுந்து அழ ஆரம்பிச்சிட்டா. என்னங்க எழுந்துறீங்க, விட்டா கொல்லி வச்சிருவாங்க போல தெரியுது.
ஏமா தள்ளிப்போமா.
ரங்கையாவுக்கு கொல்லி வைக்கிறதுக்கான ஏற்பாடு நடந்துச்சு. ஆனா ரங்கையா எழுந்திருக்கல. நெருப்பு பக்கத்துல வரட்டும், அப்ப எழுந்திருக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணான்.
சுப்பையா, நெருப்ப கொண்டு வா, நானே வைக்கிறேன். நீயா? ஆமா ஆமா, நான் இவனுக்கு கொல்லி வச்சா என் கடன் எல்லாம் தீர்ந்து போயிடும்.
பூபதி கொல்லியை எடுத்துக்கிட்டு அவன் பக்கத்துல போனப்போ ரங்கையாவுக்கு உயிரே போன மாதிரி இருந்துச்சு.
ஐயையோ, இவன் உண்மையிலேயே கொல்லி வச்சிடுவான் போலயே, எழுந்திருக்கணும்.
பூபதி கொல்லி வைக்க பக்கத்துல போனப்போ
நிறுத்துங்க.
அங்க கூடியிருந்த ஜனங்க எல்லாரும் பேய் பேய் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து ஓடி போயிட்டாங்க.
ரங்கையா? ரங்கையாவா? இல்லை, இது பேயா? நான் பேய் இல்லை, நான் ரங்கையா தான்.
ரங்கையா எழுந்திருச்சு நின்னா. ஜனங்க எல்லாரும் பயந்து போய் தூரத்துல நின்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க.
நான் நான் யமலோகத்தை பார்த்தேன். யமலோகமா? அங்க என்ன பார்த்த? யமதர்ம ராஜாவை பார்த்தேன். அவர் என் கணக்கு வழக்க பார்த்தாரு. ஆ, பார்த்துட்டு என்ன சொன்னாரு? பூபதி ஐயா, அவர் உங்களை பத்தியும் சொன்னாரு.
என்ன பத்தியா? யமதர்மராஜா, டே ரங்கையா, நீ ரொம்ப நல்லவன். என்ன கொஞ்சம் சோம்பேறி அவ்வளவுதான். ஆனா அந்த பூபதி உன்னை ரொம்ப கொடுமைப்படுத்துறான் இல்ல? அவன் இங்க வரும்போது நரகத்துல அவனை வறுக்கிறதுக்கு கடாயில எண்ணெய் ஊத்தி வச்சிருக்கேன்னு சொன்னாரு. ஐயையோ. ஆனா அவரு இன்னொரு வார்த்தையும் சொன்னாரு. நீ திரும்ப போய் பூபதி கிட்ட சொல்லு, உன்னோட கடனெல்லாம் தீந்து போச்சுன்னு அவர் ஒத்துக்கிட்டா சொர்க்கத்துல அவருக்கு இடம் கிடைக்கும்னு சொல்ல சொன்னாரு.
உண்மையா வாங்க?
ஆமா சாந்தா, அது மட்டும் இல்ல, ரங்கையா இனிமே கஷ்டப்பட்டு உழைப்பான், அவனுக்கு யாரும் தொந்தரவு கொடுக்காதீங்கன்னு சொல்ல சொல்லி அனுப்புனாரு. நீங்க சொல்றது எல்லாத்தையும் நம்ப முடியலங்க. ஆனா நீங்க பொழைச்சி வந்திருக்கீங்க. ஆ ரங்கையா, என்னை மன்னிச்சிடுப்பா. உன்னோட கடனை நீ தர வேண்டாம். உன் கடனை நான் தள்ளுபடி பண்றேன். இதை யமதர்ம ராஜா கிட்ட சொல்லுங்க. சொல்றாங்க, என்னோட தப்ப மன்னிச்சிடுங்க. ஆ, நான் பண்ணதுக்கு கூட மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க. <laughs> ரொம்ப சந்தோஷம்.
ஊர்க்காரங்க எல்லாரும் ரங்கையாவை கடவுளா நினைச்சு அவனை வீட்டுக்கு அனுப்பி வச்சாங்க. என்னங்க, நீங்க ரொம்ப நல்லா நடிச்சீங்கங்க.
பாத்தியா, ஒரே நாள்ல கடனே இல்லாதவனாயிட்டேன். இனிமே நான் தோக்க மாட்டேன்.
ஆனா ரங்கையாவோட சந்தோஷம் ரொம்ப நாள் நிலைக்கல. அன்னையில இருந்த ஜனங்க எல்லாருமே ரங்கையாவை கடவுளா பார்க்க ஆரம்பிச்சாங்க.
வணக்கங்க ஐயா, செத்து பழைச்ச கடவுள் நீங்க. ஆ ஆ உங்ககிட்ட பேசவே கொஞ்சம் பயமா இருக்குங்க.
ரங்கையா சுப்பையாவோட கடைக்கு போனான்.
சுப்பையா, ஒரு கிலோ அரிசி கொடு. ஆ ஐயோ, நீங்களா? உங்களுக்கு எதுக்கு அரிசி? நீங்க கடவுளாச்சே, காத்த சுவாசிச்சே வாழ்ந்துடுவீங்க. என்னது, காத்த சுவாசிக்கணுமா? பசிக்குதே. என்கிட்ட மனுஷங்க சாப்பிட்ற அரிசி தாங்க இருக்கு. கடவுள் சாப்பிட்ற அரிசி என்கிட்ட இல்லைங்க ஐயா. தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடுங்க.
ரங்கையாவுக்கு என்ன பண்றதுன்னே புரியல. இந்த பக்கம் சாந்தா தண்ணி எடுக்கிறதுக்காக கிணத்துக்கிட்ட போனா. அட, சாந்தமாக்கா வந்திருக்காங்க. பாவம், அவங்க புருஷன் செத்து பழிச்சிருக்காரு. இப்ப அவரு கடவுளா பேயா? எனக்கு பயமா இருக்குக்கா, வாக்கா போயிடலாம். அப்படி எல்லாரும் சாந்தம்மாவை பார்த்து ஓடி போய்கிட்டு இருந்தாங்க. என்னங்க, என்னை பார்த்து எல்லாரும் விலகி விலகி போறாங்க. எல்லாரும் நம்மள ஊரை விட்டு விலக்குன மாதிரி இருக்கு.
ஐயோ, கடன் போச்சேன்னு சந்தோஷப்பட்டா இப்போ வாழ்க்கையே போயிடும் போல இருக்கே.
அன்னைக்கு ராத்திரி ரங்கையாவுக்கு ஒரு யோசனை வந்துச்சு.
சாந்தா, நாம பூபதியை ஏமாத்தணும். அதனால தான் இவ்வளோ கஷ்டம்.
இப்போ என்னங்க பண்றது?
பேசாம உண்மையை சொல்லலாமா?
வேண்டாங்க, அவரு நம்மள கொன்னு போட்டுருவாரு.
கொல்ல மாட்டான். அவனுக்கு கடவுள்னா ரொம்ப பயம். அந்த பயத்தை நாம பயன்படுத்திக்கலாம்.
அன்னைக்கு ராத்திரி ரங்கையா ஒரு பெரிய வெள்ளை வேஷ்டி எடுத்து அவனுடைய உடம்ப மூடிக்கிட்டு நேரா பூபதியோட வீட்டுக்கு போனான்.
டேய் பூபதி, யாரு யாருது? நான் யமதர்மனுடைய தூதன். ஆ, என்கிட்ட எதுக்காக வந்திருக்கீங்க? உன்னோட கணக்குல தப்பு இருக்கு. என்ன தப்பா? ஆமா, ரங்கையாவோட கடனை நீ தள்ளுபடி பண்ணிட்ட. ஆனா அவன் உன்கிட்ட வாங்கினது வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டும்தான். அதுக்கு பதிலா நீ அவன்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் கேட்ட. ஐயையோ, அந்த ஒன்பதாயிரம் ரூபாய் பாவம் உன் தலையில தான் இருக்கு. அதை நீ இறக்கி வைக்கணும். எப்படிங்க? அந்த பணத்தை கொண்டு போய் நீ ரங்கையா கிட்ட கொடுக்கணும். அப்பதான் நீ நரகத்திலிருந்து தப்பிக்க முடியும். ஆனா அது என்கிட்ட அவ்வளவு பணம். உன்னுடைய பழைய இரும்பு பெட்டியில ஏற்கனவே நீ பத்தாயிரம் ரூபாய் பணம் எடுத்து வச்சிருக்க. உங்களுக்கு உங்களுக்கு எல்லாமே தெரியுது. ஆமா, நாளைக்கே நீ ரங்கையா கிட்ட அந்த பணத்தை கொடுக்கணும். அவன் காலில் விழுந்து நீ அவன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். இல்ல ராத்திரியோட ராத்திரியா உன்னை நரகத்துக்கு கூட்டிட்டு போவேன்.
ரங்கையா மறைஞ்சு போயிட்டான். பூபதி அன்னைக்கு ராத்திரி முழுக்க தூங்கல. அடுத்த நாள் காலையில விடிஞ்சதோ இல்லையோ, பூபதி பத்தாயிரம் ரூபாவை எடுத்துக்கிட்டு ரங்கையாவோட வீட்டுக்கு வந்தான்.
ரங்கையா, என்னை மன்னிச்சிடு. நான் ஒரு பெரிய பாவி. உனக்கு ஆயிரம் ரூபாய் கடனை கொடுத்துட்டு பத்தாயிரம் ரூபாயை திரும்ப கொடுன்னு கேட்டேன். அந்த பத்தாயிரம் ரூபாய் பாவத்தை என் தலையில சுமக்க நான் தயாரா இல்லை. இதை நீயே வச்சுக்கோ. பூபதி, நீ உன் தப்ப தெரிஞ்சுக்கிட்ட இல்ல? யமதர்மராஜா உன்னை மன்னிச்சிடுவாரு.
சாந்தா ஆச்சரியமா இது எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருந்தா.
ஆனா இந்த பணம் என்னோடது இல்ல, வேற யாருது? இது இந்த ஊர் ஜனங்களோடது. அவங்க கிட்ட இருந்து வட்டின்னு நீ வசூல் பண்ண பணம் இது. இதை வச்சு ஊர் குளத்தை நான் சுத்தம் பண்ண போறேன். நல்லதுங்க ஐயா, நீங்க உண்மையிலேயே கடவுள்தான்.
ரங்கையா பூபதி கிட்ட இருந்து வாங்கின பணத்துல அவனுடைய வறண்ட பூமிய சரி பண்ணிட்டான். அப்படியே ஊர்ல இருக்கிற குளத்தை சுத்தம் செஞ்சான். இறந்து பொழைச்சவன் அப்படிங்கறதுனால ஊருக்கு நிறைய நன்மைகளை செய்யற ரங்கையாவை பார்த்து ஊர்ஜனங்க எல்லாரும் கடவுளா நினைச்சு கும்பிட ஆரம்பிச்சாங்க. ஏங்க, கடனும் தீந்துச்சு, பணமும் வந்துச்சு, மரியாதையும் கிடைக்குது.
ஆமா சாந்தா, ஆனா ஒன்னே ஒன்று மட்டும் உண்மை.
என்ன அது?
என்னை மயானத்துக்கு கூட்டிட்டு போனப்போ அந்த பூபதி கையில கொல்லி பிடிச்சிக்கிட்டு வந்தப்போ உயிரே போன மாதிரி இருந்துச்சு. போய் சொல்லிட்டு வாழறதை விட கஷ்டப்பட்டு உழைக்கிறதே நல்லதுதான்.
அன்னையிலிருந்து ரங்கையா சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு உழைச்சு அவன் பொண்டாட்டி கூட சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தான். அப்படி கடங்கார ரங்கையா இப்போ கடவுள் ரங்கையாவா மாறிட்டான்.